ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உள்ளத்திலும் அல்லது உன்னுடைய இல்லத்திற்கு அருகிலோ உனக்கு நெருக்கமானவரோ யாரோ ஒருவர் இறந்து போனவர்கள் உன்னுடைய கனவில் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார். அவர் வருவதற்கான அர்த்தம் புரியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன் தாயானவள் என்னிடம் அதற்கான அர்த்தத்தை என் குழந்தை நீ கேட்டாயல்லவா, அதை உனக்கு தெரிவிக்க உன் அம்மா வந்துள்ளேன். என் குழந்தை, உன் மனதிற்குள் சிறு பதற்றம் இருந்து கொண்டே இருக்கிறது அல்லவா, அதை போக்கிவிட வேண்டும் என்று தான் உன் அம்மா வந்துள்ளேன். நல்ல விஷயமாக இருந்தாலும் கெட்ட விஷயமாக இருந்தாலும் நான் உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, உன்னுடைய மறைந்த முன்னோர்கள் தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா என்று யாராவது ஒருவர் கனவில் வந்து உன்னிடம் சொல்ல முயற்சி செய்வார்கள். செத்து போனவர்கள், அதாவது இந்த உலகை விட்டு பிரிந்தவர்கள் வருவது நல்லதா கெட்டதா, இல்லை உனக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வருமா என்றெல்லாம் நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். கனவில் இறந்து போனவர்கள் வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். நீ நடக்க வேண்டும் என்று சில விஷயத்தை எப்பொழுதும் ஆசையாக வைத்திருப்பாய். அது உனக்கு கனவாக உனக்கு வந்து நிற்கும். அதுபோலத்தான் சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்துவிட்டதாக நீயே கற்பனையில் ஏங்கிக் கொண்டிருப்பாய். அவையும் உனக்கு கனவாக வந்து சேரும். இப்படி சில விஷயங்கள் வாழ்க்கையில் அன்றாட நடக்கின்ற நிகழ்வுகளை தொடர்பு படுத்தி உனக்கு கனவாக எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். சுருக்கமாக கனவுகள் என்ன என்பது ஒரு சம்பவத்தின், அதாவது ஒரு ஆசையினுடைய அல்லது உறவினுடைய விளைவுகள்தான் கனவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை பற்றி சிந்திக்கின்றாயோ அதுதான் உனக்கு கனவாக வரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கனவில் கனவு பலிக்காது. அதிகாலையில் காணுகின்ற கனவு நிச்சயம் பலிக்கும் என்ற நம்பிக்கை காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. சிலருக்கு தினம் தினமும் கனவுகள் என்பது புதிது புதிதாக எதையோ ஒன்று சார்ந்து வந்து கொண்டிருக்கும். சிலருக்கு எப்பொழுதுமே கெட்ட கனவுகளே வரும். அகோரமான கனவுகள் வந்து கொண்டே இருக்கும். பயங்கரமாக இருக்கும். எப்பொழுதும் எங்கோ இருந்து கீழே விழுவது போலவே தானும் கீழே விழுவது போல பதறி அடித்து எழுந்து இருப்பார்கள்.
என்ன மாதிரியான கனவுகள் இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக இந்த பலன் உண்டு. பலன் என்று சொல்லி விடுகிறேன். நல்ல கனவுகள் எது என்று முதலில் நான் உனக்கு சொல்லி விடுகின்றேன். விவசாயிகள் உழுவுவதைப் போல நீ கனவு கண்டால் உன்னுடைய இல்லத்தில் சேமிப்பு அதிகமாக பெருகும். வானவில்லை கனவில் கண்டால் பணம் செல்வாக்கு எல்லாம் உனக்கு அதிகமாகும். பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். கனவு நீ கண்டாயானால் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பெருக்கெடுத்து ஓடும். ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை நீ கனவில் காண்பாய், ஆனால் பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு. திருமணமாகாதவர்கள் பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல கனவு கண்டால் சீக்கிரமாக அவர்களுக்கு திருமணம் நிகழும். திருமணமானவர்களுக்கு இது போல கனவு வந்தால் அவர்களுக்கு செல்வம் வந்து சேரும். ஆசிரியர் பாடம் நடத்துவது போன்று கனவு கண்டால் நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். இறந்தவர்களின் உடைய சடலத்தை நீ கனவில் காண்பாய், ஆனால் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடக்கும். உயரத்திலிருந்து விழுவது போல கனவு கண்டால் பணமும் பாராட்டும் உன் வாழ்க்கையில் குவியும். இந்த கனவு அடிக்கடி எல்லோருக்கும் வருவது நிதர்சனமான உண்மை. அதுபோல தெய்வங்களை கனவில் காண்கிறாய் என்றால் உனக்கு புதையல் கிடைக்கும் என்பது ஆச்சரியமான ஒரு உண்மை. திருமண கோலத்தில் கனவு கண்டால் சமூகத்தில் உன்னுடைய நன்மதிப்பு உயரும். சிறு குழந்தைகளை கனவில் கண்டால் உனக்கு நோயிலிருந்து மிகப்பெரிய விடுதலை கிடைக்கும். கற்பினை, அதாவது கற்பினை கனவில் கண்டாய் ஆனால் உன்னிடம் பொருள் வந்து சேரும், நிலம் அதிகரிக்கும். மாமிசத்தை உண்பது போல உனக்கு கனவு கண்டால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். உனக்கு அருவருப்பை தரக்கூடிய மலத்தை கனவில் கண்டால் பணவரவு வரும். அதை மிதிப்பது போல கனவு கண்டால் சுப செலவுகள் ஏற்படும். அதாவது நல்ல காரியங்களுக்கு செலவுகள் நீ செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தற்கொலை செய்வது போல கனவு கண்டாயானால் நொறுங்கி வந்த ஆபத்துகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நன்மை பிறக்கும் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் என்பதை மறந்து விடாதே. நண்பன் இறந்ததாக கனவு கண்டால் அந்த நண்பனின் ஆயுள் அதிகரிக்கும். இறந்தவர்கள் கனவில் வந்தால், இறந்தவர் கனவில் வந்தால், இறந்தவரோடு பேசுவது போல் கனவில் வந்தால் அதிகாரம், பதவி, லாபம் நிச்சயம் உனக்கு கைகூடி வரும். இறந்தவர்களுடன் பேசுவது போல கனவு வந்தால் பெயரும் புகழும் உனக்கு ஏற்பட போகிறது என்று அர்த்தம். பொதுவாகவே இறந்தவர்கள் கனவில் வந்தால் நல்ல செய்தி வரும். மேலும் நீ நீங்கா காலம் வாழ்வாய் என்று பொருளாகும். இறந்தவர்கள் கனவில் வந்து உன்னை ஆசீர்வதி போல கனவு கண்டால் உனக்கு நன்மைகள் அதிகரிக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இறந்து போனவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து உறங்குவது போல் நீ கனவு கண்டால் மிகப்பெரிய கண்டத்திலிருந்து தப்பிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். இவையெல்லாம் நீ கண்ட கனவுகள், உனக்கான நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள். இது போன்று எல்லாம் உன் கனவில் வரும்பொழுது பேரும் புகழும் செல்வமும் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களும் உனக்கு அதிகரிக்கும் என்பதை அம்மா சொல்லிவிட்டது போல எந்த கனவுகள் எல்லாம் உனக்கு வரக்கூடாது, அப்படி வந்தால் என்ன நடக்கும் என்பதை இப்பொழுது தெளிவாக சொல்கிறேன். பொறுமையாக நிதானமாக கேள். அதாவது சவப்பெட்டியை கனவில் கண்டால் உனக்கு மிகவும் நெருக்கமான யாரோ ஒருவர் இந்த உலகத்தை விட்டு செல்ல போகிறார் என்று அர்த்தம். இறந்தவர்கள் உன் கனவில் வந்து அழுவது போல நீ கண்டாயானால் நிச்சயமாக நல்லது கிடைக்காது. உடனடியாக கோவிலுக்கு சென்று நீ அர்ச்சனை செய்வது உனக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். பசுமாடு உன்னை விரட்டுவது போல கனவு கண்டால் உடல் நலம் கெட்டு உனக்கு நோய்கள் நிச்சயமாக ஏற்படும். நோய் பிடித்ததாக கனவு கண்டால் உன்னுடைய மிக நெருக்கமான ஏதோ ஒரு உறவு, ஏதோ ஒரு நட்போ உன்னை ஏமாற்றப் போகிறார் என்று அர்த்தம். அடிபட்டு ஊனமாவதைப் போல கனவு கண்டால் சோகமான செய்தி வந்து சேரும். முத்தம் இடுவது போல கனவு கண்டால் உன்னுடைய செல்வாக்கு சரிந்து போகும். நிர்வாண கோலத்தை கனவில் கண்டால் அவமானம் உன்னை தேடி ஓடோடி வந்துவிடும். குதிரையில் இருந்து விழுவதைப் போல கனவு கண்டாயானால் கூடிய விரைவில் கொடிய வறுமை உன்னை வந்து சேரும். சமையல் செய்வது போல கனவு கண்டால் அவமானம் வரும். முட்டை சாப்பிடுவது போல கனவு வந்தால் வறுமை உன்னை வந்து அதிகமாக சூழ்ந்து கொள்ளும். நீ இப்பொழுது சில விஷயங்களை நன்றாக தெரிந்து கொண்டிருப்பாய். உனக்கான சில குழப்பங்களுக்கு தெளிவு கிடைத்திருக்கும் என்று அம்மா நான் நம்புகின்றேன். உனக்கு கெட்ட கனவுகள் ஏதேனும் வந்துவிட்டது, நீ பதறி அடித்து எழுந்து விட்டாய் என்றால் நீ நன்றாக கடவுளை வணங்கிவிட்டு, நீ உன்னுடைய குல தெய்வத்தை நன்றாக வணங்கிவிட்டு மீண்டும் உறங்கச் செல். அரை மணி நேரம் கழித்து எழுந்து நின்று உன்னுடைய வேலையை செய். ஏனென்றால் நீ கண்ட கனவிது உன்னுடைய அந்த வேலைகளை செய்ய துவங்கும் பொழுது ஒரு வேளை அந்த கெட்ட கனவாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய அனைத்து வேலைகளையும் அது பாதிக்கச் செய்யும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. அதுபோலதான் நீ அத்தனை மறந்து இன்னும் நீ அரை மணி நேரம் உறங்கி எழுந்திருப்பாயானால் கண்ட கனவையே நீ மறந்திருப்பாய்.
யோசித்து பார்த்தால் கூட உனக்கு நினைவு வராது. நினைவில் இருக்கின்ற கனவுகள் மட்டும் அதற்குரிய பலனை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். கடந்தது கண்டது உனக்கு தெரிந்தால் தானே என்ன நடக்கப் போகிறது என்பதை உன்னால் உணர முடியும். என் அன்பு குழந்தையே, இது போன்று உன் வாழ்க்கையில் ஏதேனும் சம்பவங்கள் நடந்திருந்து நீ பயந்து கொண்டு இருப்பாயானால் அந்த பயம் உனக்கு தேவையானதா தேவையில்லாததா என்பதை இப்பொழுது உன் அம்மா சொன்ன வாக்கிலேயே நீ தெரிந்து கொண்டிருப்பாய். இறந்தவர்கள் எப்பொழுதும் உனக்கு நல்லதை தான் செய்ய நினைப்பார்கள். அவர்கள் ஒரு பொழுதும் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்க மாட்டார்கள். அதனால் உன் குடும்பத்தில் இறந்தவர்களோ, உன் அருகில் இருந்து இறந்த போனவர்களோ உன் கனவில் வந்தால் ஒரு பொழுதும் நீ பயம் கொள்ளாதே. அவர்களை கண்டு நீ பயப்படாதே. இத்தனை நாட்களாக உன்னோடு இருந்தவர்கள், உன்னோடு பழகி வந்தவர்களை கண்டு நீ பயப்படக்கூடாது. அவர்களுக்கென்று இந்த உலகத்தில் இனி எந்த ஒரு இடமும் கிடையாது. அவர்கள் உன் கனவின் மூலமாகத்தான் எதையோ சொல்ல முயற்சிக்கிறார்கள். அதை தெரிந்து கொள்ளத்தான் நீ ஆசைப்பட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் பயந்து ஓடவோ, உன்னுடைய தூக்கத்தை தொலைக்கவோ அல்லது உன்னுடைய நிம்மதியினை தொலைக்கவோ கூடாது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.